இங்கிலீஷ் மொதத நான் சொல்ல தரேன் கண்ணே சும்மா குடு 108 க்கு போன் அடிச்சவனா குடு எடுங்க அந்த எத்து பள்ளவும் உடட கவியிராம் அட இழுத்துနေ நிஞ்சு கே அது ஒண்ணுதான் ஒரு படியா இருக்கு அது உனக்கு பிடிக்கலையா ஙேங் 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 அக்கா ஜெயபிரியா அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் வல்லந்தைகாணி கிராம மக்களின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது

எங்களுக்கெல்லாம் என்ன காலத்தில் வந்திருக்கேன் தெரியலடா இன்னைக்கு அதே மழை ரெண்டு வச்சு நாடகம் நடக்குது காசை கொடுத்துருவாங்க அப்புறம் என்ன கன்னத்தில் அடிக்கிறேன் அங்கதான் கோவம் கோமாம் வந்தேன் வாங்க போவோம் போவோம்னு போவோம் மழை பெய்யுதுன்னு சொன்னா இப்போதான் நான் மழையை போய் நிப்பாட்டி இன்ன வரைக்கும் நான் எங்கே இருந்தேன் போய் மலையை நிப்பாட்டி எழுதி கொடுத்துட்டு வந்தேன் நாளைக்கு போய்விட்டேன் யாருட்டேன் யாரு

ஆனால் என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்தியது பதினெட்டு வருஷம் கீரா வாண்டிய கட்டப்பம் நாடத்தில் மட்டுந்தான் நான் நடிச்சிக்கிட்டு இருந்தேன் போன வருஷத்துலேருந்து என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்துறது என் அன்பு தம்பிகள் எம்கேஆர் நிறுவனர் அவன் நடிப்பை குறைச்சிக்கிட்டு என்னை நடிக்க விட்டு என்னை பேர் வாங்க விட்டு அழகு பார்க்குற எனது அன்பு தம்பின்னு சொன்னால் எம்கே ராதாகிருஷ்ணன் அவர்களும் எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றியன் வணக்கம் ஆனால் உண்மையிலே இன்னைக்கு தான் ஒரு மணிக்கு வந்தவங்க மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு என்னை எத்தனை ஃபோட்டோ இந்த அழகான ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகவே மாட்டேன்ட்டாங்க ஐயோ யூ நீங்கள் அழகி எனக்கு தான் தெரியும் உங்கள் அழகின் ரகசியம் என்ன அவ்வளோ புகழுங்க என்று சொல்வதம்மா வஞ்சி அவன் பேரழகி என எனக்கு கிடைக்கிற புகழ் அத்தனையுமே என் தம்பி ராதாகிருஷ்ணனவே சேரும் என்னந்தாலும் உங்கள் அழகு அவர்கிட்ட வருமா தெரியுது என்னுடைய அழகு உனக்கு தெரியுது

கண்ணு முழிக்கிறது கட்லா மீன் மாதிரியே முளிக்கிறேன் தட்டோஸ் சொல்றீங்களே சுத்ரராம வெட்டி என்னடா ஒத்த கண்ணு தெரியாது நீ ஒரு பிராயத்னி அம்மா என் அம்மா கோபப்படாத வயசாயிருச்சு உன்னை எதுக்கு கோபம் பாடி அம்மா சூப்பராக இருக்கும் அதட்ட பருத்தி பால் வாங்கி குடிச்சிருப்பேன் போல அடே பேச விடுற

எனக்கு உங்களை பார்த்தவொன்னையே நான் ஒரு பன்னெண்டு வருஷமா உங்களுக்காக என்னோட லூஸ் ஆமா லூஸ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நம்மளுக்கு ஃப்ரிங் கட்டில் வாங்கிக்கிறோம் ஆமா அதுதான் தமுக்கு ஏன் ரெண்டு பேரும் கூச்சு கூச்சு விளையாட கூச்சு கூச்சு குச்சி அது வேலை வழங்காத தம்பி

அதனால ஜெயபிரியா ஜெயபிரியாடா ஜெயபிரியா காலையில் பல்லு வளர்க்கும் போது நான் தான் கோலு கட்டு பதிக்கி தருவேன் உன்னை நான் மாசமானதுக்கப்புறம் உன்னை குனியை விட மாட்டேன் நிம்மர விட மாட்டேன் எல்லாமே சொல்கிற எல்லா பயலும் எல்லா ஆம்பள பயலும் சொல்கிற வேலை ஏன் மாசமான குனியை விட மாட்டீங்க இது ஏமாத்துறாங்க லவ் பண்ணும்போது சொல்லுவாங்க உன்னை எச்சியை கூட துப்பு விட மாட்டேன் கீழே எச்சி வாங்கி நக்கு வேண்டியா உன் சட்டியை கூட தோப்ப முடியா கரெக்டா மூணு மாதத்துல அதான் தள்ளி பொறுக்க மாட்டியா அப்படின்னு நம்பவே நீங்க எப்படி இருப்பீங்களா நான் என்ன என்ன மட்டும் நம்பு அசிவ சமாதி அடைஞ்சிருவாரு கடைசி வரைக்கும் கை விடவே மாட்டேன் ஆமா கை விட மாட்டா பிளாஸ்டிக் வாங்கி வச்சிருப்பார் அப்படின் பிறகு தினி போய் கடல் உள் வாங்கிருச்சு நீ அந்த பாடாப்படுத்து ஐ லவ் யூ ஜெயபுரியா என்ன தம்பி எனக்கு எங்க யாரு கண்ணுல பால ஓத்த வந்த ஜே புரிய ஜெய பிரியா பால வார்த்ததன புரிய மாறாப்பு போட்டு வந்த மானே மாலை மற்றார போகுள் வந்த தேடு தேடு அரியுதம் ஏரஞ்சு தண்ணி ஏ அஞ்சு தம்மி கண்ணுல பால்ல ஓத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்தத மாமா ஓத்து குளி முத்த எடுத்து கோர்த்து வச்சும் பல்வரச பார்த்த ஒண்ணு சுதிகிறது

ஓவிரல் பட்டதும் பார்த்ததும் என்னமோ பண் பண்ணதும் பண்வாக கண்ணுல பால எம்பி யார் கண்ணுல பால ஓத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா கண்ணம்மா ஏ பால பார்த்ததுன்னு சொல்லம்மா கல்லழகர் கோவில கொண்ட கள்ள நீரில் வந்து நடைபோத்தது இந்த நெஞ்சை அதை எடை போட்டது ஆ போலந்தம் மத்தமழி வாக்கி வந்த பச்செங்கிலே தோழி விளையாடணும் அதை தூக்கி மச்சுக்கும் தாடணும் நிலம் தான் கொட்டணம் கொட்டணும் தளியும் கட்டணும் கட்டணும் முத்தில மக்கணும் வைக்கணும் இன்னு நீ ஒட்டனும் ஒட்டாவும் காகத்தான் இந்த செய்ய பிரியா எனக்காகத்தான் கண்ணுல வாழ என் கண்ணுல பாலை ஓர்த்த வந்த கண்ணம்மா என் கண்ணம்மா நெஞ்சில பாலை சம்சாவுக்கு மாவு விளைஞ்சு போட்டு எடுத்துட்டானா அடே உங்களை நம்பி ஒரு பாட்டு கூட தெரியும் பாரம்பரியா

பத்தினியோட மூணு பை படி தாண்டா பத்தினி ஏன் படி இருந்தா தானடா இங்க வாடா மாமா இன்னைய பாத்து சந்தேகம் நீ ஏய் ரொம்ப நடிக்காத சூத்து வச்சு போம்பா நீ இவனை கட்டி பிடிக்கவே இல்ல நோ யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க நீங்க இருங்க தம்பி இருங்க தம்பி அவசரப்படாதீ நீங்க இவங்களை எது பண்ணவே இல்லையா இங்க வாடி ஒரு நிமிஷம் இந்த மூத்தரை வாடை வருதுல்ல எவடா கத்தால வாடா வருதடா வருதடா குடிய கெடுத்துட்டீங்களடா ஏன பையன் வாங்க அங்கதான் புலங்கி இருக்கீங்களடா நான் செண்ட எடுத்து வச்சிட்டு வந்தடா ஒரு நெஞ்சு சட்டைய கொண்டாடி வாடிங்க நீங்க ரெண்டு பேரும் இனிமேல எனக்கு எதிரிடா நீ மாமா என்னையே சந்தேக பண்றீங்களா வாயில குத்தி போடாத கடைசியா முத என்ன சொன்ன மாமா மாமா அது தாண்டி உண்மையை சொல்லியிருக்கேன் நீங்க ரெண்டு பேரும் பண்ணதுக்கு நான் மாமா அதான் சொன்னேன்

குடியை கட்டு எதுக்கு அவர் வரணும் மாவு எதுக்கு பணஞ்சேன்னு சொல்லுங்க தந்தை நான் மாவு ஏன் பணஞ்சேன் தெரியுமா நீங்க கஷ்டப்படக்கூடாது நான் பணஞ்சு வச்சேன்னா வந்தோன்னு தட்டி தட்டி போட்டுருவீங்க அவர் பிணைஞ்சாரு நான் உருட்டி அப்ப அவர் சொல்ற மீனிங் எனக்கு புரியுது எல்லாம் பண்ணிடுவேன் நீ வள வாடான்னு சொல்ற ஆ ஆ ஆ

கண்ணத்துலயே அடிக்கிறேன் செய்ய வரலியா பிச்சு படி இலைக்கு பேரு வைபோகமே காதல் வைமோகமே ஏயா பிள்ளோ வருந்து ஜே ஹாத்கே கட்டமுள்ள குட்டமுள்ள கர்கம்மனி பொண்டமுள்ள நாக்கி ஜவந்தமுள்ள ஜே பரியா அடை நான்கான் கினம் போரசியன் ஜே பரியா